நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தீவுக்குள்ளே ஒரு திருவிழா பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தனுஷ்கோடி பாலத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அதற்கப்புறமா வந்து சந்தனமாரியம்மன் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நவராத்திரி திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தீவு தான், சரியான தீவு. இறங்குனா வந்து நம்ம கோயில் வாசல் அப்படி இறங்குனோடனே தண்ணி தான். கோயில் வந்து பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்குது. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது வந்து நீங்கள் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வருஷம் மிஸ் பண்ணினவங்க அடுத்த வருஷம் கண்டிப்பாக நவராத்திரி திருவிழா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து நம்ம அம்பிகாபதி சுவாமி வந்து அந்த கோயிலை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த திருவிழா நடத்துகிறாங்க. அம்பிகாபதி சாமி கிடா வெட்டு தான், 3 கிடா விட்டுருக்காங்க. 3 கிடா வெட்டு கிடா விருந்து இருக்குது இப்போ. அதுக்கப்புறமா இதில் மெயின் என்னென்னா, அவர் வந்து அருவா மேலே நின்று ஆடுறது தான் மெயினான விஷயமே. கிடாவை வெட்டிட்டு அதை சமைச்சிட்டு சாமிக்கு படைச்சிட்டு அருவா மேலே நின்று குறி சொல்ல போகிறாரு. அதுக்கு தான் இப்போ நம்மெல்லாம் வந்திருக்கோம். நம்ம ஊரில் வந்து இப்படி அருவா மேலே நின்று குறி சொல்லும் நிகழ்ச்சி வந்து எங்கேயுமே நடக்கலை. இதுவரை நான் கேள்விப்பட்டது இல்லை. வேறு எங்கேயாவது இருக்கான்னு தெரில. ஆனால் முதல் முறையாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். கிடாலாம் வெட்டி சமைச்சு அது எப்படியும் 2 மணி 3 மணிக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறோம். இங்கே சரியான மழையாக வேறு இருக்குது. தனுஷ்கோடியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இங்கே உள்ளே வந்து கிணத்துல எல்லாம் ஒரு 2 அடி 3 அடியிலேயே வந்து தண்ணி வந்துடும். கிடாலாம் வெட்டி முடிஞ்சாச்சு. இப்போ வந்து கோவிலில் வந்து பொங்கல் கொடுக்குறாங்க, பிரசாதம். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்போம். சாமிஜி கிட்ட வந்து இந்த கோயில் வந்து எப்போ உருவாச்சு, நீங்கள் எப்போ வச்சீங்க, இதனோட சிறப்பு என்ன, அதெல்லாம் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்கலாம்.
சுவாமி, இது வந்து இந்த கோயில் பேர் என்ன? கோயிலுடைய வரலாறு இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லுங்கள் கொஞ்சம்.
இந்த கோயிலோட எனக்கு வந்து 11 வயசு. இந்த இவர் வந்து என்கிட்ட வந்து குடியிருக்கையில் அப்போ நான் வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி தெரிஞ்சேன்.
ம்.
இந்த இடத்துல இருந்தது எனக்கு தெரியாது.
ம்.
வெளியூர்லேருந்து இன்னொருத்தர் வந்தவர் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கார், அது உன்னோட இருக்கார், அதை நீ பராமரிப்பாப்பா அப்படின்னு.
ம்.
எனக்கு இடம் தெரியாது சாமி, நீ இடத்த காமின்னு சொன்னேன்.
ம்.
ஓ வீட்டுக்கிட்டே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க சொன்னவங்க வந்து எங்கே உள்ளவங்க?
அது வெளியூரில் உள்ளவர்.
வெளியூரில் உள்ளவங்க வந்து தான் அந்த இடத்த காமிச்சது சொன்னது உங்களுக்கு.
ஆமாம், என் வீடு இங்கே தான் இருந்துச்சு, அது இருந்தது இந்த இடம் தான்.
ஆ. ஆ.
அப்போ நான் நம்பாமல் தான் அவர்கிட்ட கேட்டேன்.
ம்.
உனக்கு நீ தெரியாமல் என்கிட்ட கேட்காத, அவர் இங்கே தான் இருக்கார், நீ அதை வழிமுறை பண்ணுவா, நீ நினச்சதை அது கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுப்பாரு, நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆ. ஆ. உங்களுக்கு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆ.
இப்போ குழந்த இல்லாதவங்க குழந்த பாக்கியம் கேட்டு வராங்க, அது சிறப்பாக இருக்குது.
ம். ம். ம்.
திரும்ப முடியாதவங்க வேண்டி வராங்க, நடக்குது.
ம். எல்லாருக்குமே எல்லாமே நடக்குது, நடத்தி கொடுக்குறாரு.
எல்லாருக்குமே நல்லபடியாக இந்த இடத்துல வந்த உடனே எல்லாம் சரியாக இருக்குது.
நடத்தி கொடுக்குறாரு. ஆ.
இப்போ எனக்கு தொழில் பாடு இல்லை, தொழில் செஞ்சு கொடுக்குன்னு சொன்னாங்க.
ஆ.
அதே மாதிரி ஒருத்தருக்கு நல்ல ஒரு எம்பனரை பாடு வந்துச்சு.
ஆ.
அவங்க அந்த ஒரு சின்ன திண்ணை மாதிரி அதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு செஞ்சு கொடுத்தாங்க.
சரி சரி.
இதை நான் கொஞ்சம் கொஞ்சம் இவரோட பைசா வச்சு,
ம். அவங்களுக்கு அவங்க அவர் வந்து அதை நடத்தி கொடுக்க நடத்தி கொடுக்க ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக கோயில் வந்து அப்படியே உயர்த்தி கட்டியிருந்துருக்கீங்க.
ஆமாம், நான் அந்த கொஞ்சமாக நான் அந்த காசுகளை வச்சு வச்சு இந்த கோயிலை பராமரிப்பு பண்ணி கும்பாபிஷேகம் வச்சு இப்போ இது வந்து 29 ஆண்டுகளாக இந்த நவராத்திரி விழாவை நான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ. இந்த கோயில் நவராத்திரி 29 வருஷம் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க.
29வது ஆண்டு பாரி போட்டு நான் இதை சிறப்பாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
பாரி வளர்த்து அளவுக்கு. ம். சரி, கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு வந்து நல்லா நடத்திக்கிட்டு இருக்காரு.
வர்ற வேண்டி வர மக்களுக்கு கண்டிப்பாக எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு.
ம்.
இதுதான் அவரோட ஒரு அருள் வாக்கு.
சரி சரி.
அனுக்கிரகம்.
ம்.
எங்கே எந்த இடத்துல இருந்து வந்து அவர் கோரிக்கை இங்கே கேட்டு வந்தாலும் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். அதில் எந்த இதுவும் வீண் போகாது.
ம்.
அவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி திருமணங்கள் முடியாமல் இருக்கும், மன சரியில்லாமல் இருக்கும், எதுவும் தோசை இருக்கும், என்ன வர சொல்லுவாங்க, அதை நான் போய் அதை சரி பண்ணி கொடுப்பேன்.
நீங்கள் போய் வீட்டுக்கு போறீங்க, கூப்பிட்டா வீட்டுக்குள்ள போய் செய்ய பார்க்குறீங்க.
ஆமாம், இப்போ ஒரு வீடு கட்டி கிடக்கும், அந்த வீடு மனை சிக்கி கிடந்தா நான் போய் அதை சரி பண்ணி கொடுப்பேன்.
ஆ.
அந்த மனை சம் எழுந்திரும்.
ஆ. ஆ.
அந்த மனையில் பால் காய்ச்சி அவங்க மக்கள் நல்லா சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை போய் சரி பண்ணி கொடுக்குறேன், அது உடனே இது பண்ணுறாங்க.
ம்.
கேரளா மந்திராலயம் கூட இன்றைக்கி 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிடுவார். அதை போய் நான் இன்றைக்கி எம்மனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு மக்களை உதவி செய்ய எழுப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அதை செஞ்சு கொடுக்குறேன்.
ம். சரி சரி.
எல்லாமே சிறப்பாக இருக்குது.
நல்லா பண்ணுறா.
நானும் திண்டுக்கல், கேரளா, முந்தல், பரமக்குடி, சாயல்குடி எல்லா இடத்துக்கும் போய் இதை நான் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ம். ம். அவர் வந்து நல்லா சக்ஸஸாக நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் நினச்சி போகிற காரியம் எதுவுமே சக்ஸஸ் ஆகும்.
அவரை கும்பிடு. ம். சரி சரி.
நம்பி வாங்க.
ம்.
இது அருள் மீது எந்த காரியத்தை எடுத்தாலுமே அது சக்ஸஸ் ஆகும். வர்ற மக்கள் நம்பி வாங்க, வெற்றியாக இருக்கும். நன்றி.
கிடாலாம் வெட்டி சமைச்சு இப்போ வந்து சாமிக்கு வந்து பல்லயம் போட போகிறாங்க. பூஜை, அதுக்கான பூஜை சிறப்பாக இப்போ நடக்க போகுது. அதுக்கப்புறம் அதில் என்ன ஸ்பெஷல்னால் வந்து சாமி வந்து அருவாளில் நின்று ஆடி குறி சொல்ல போகிறாரு. அதுதான் ஸ்பெஷல். அது வந்து இப்போ நம்ம நடக்க போகுது.
சாமி வந்து இப்போ சாமி ஆடிட்டு ஆணி செருப்பு போட்டு ஆட போகிறாங்க. அந்த ஆணி செருப்பை கொண்டு வந்து வைக்க போகிறாங்க.
மேற்கு திசையில் அமர்ந்திருக்கான். வெள்ளை குதிரையில சவாரி செய்து அவனை பார்வையிட்டு வந்தான்ப்பா. அப்படி பார்வையிட்டு வரும்போது இடவலை வந்துகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன சிறு உதவி ஏற்பட்டுச்சு. கொஞ்ச நேரம் வர்றதுக்கு தாமதிச்சு கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே என்னுடைய சன்னிதானத்தில் என்னை இங்கே உருவாக்கி என்னை கையெடுத்து வர மக்களுக்கும் இந்த காவலாக இருக்கும்னு சொல்லி இந்த காவல் தெய்வத்தை இங்கே மக்களுக்காக சிறப்பு பூஜை பண்ணி நான் இங்கே அமைதி காத்து உட்கார்ந்துருக்கேன். இந்த திருப்பந்தம் எடுக்கிறதுக்கு இந்த 18ஆம் படி கருப்பா என்று சொல்லி இந்த மாளிகை பரத்தை விட்டு என்று சொல்லி இந்த சந்தன கருப்பா சங்கிலி கருப்பா என்று சொல்லி முக்குடு திசையில நான் ஓடி வந்து பார்வையிட்டேன். மக்களுக்காக கொஞ்ச நேரம் என்னுடைய அண்ணன் அந்த வீச்சர் உண்டு சபரி சொல்லி வருவானா கேட்குற மக்கள் கேட்டுக்கிறேன். இந்த நவராத்திரி திருவிழாவுக்கு நாங்கள் எல்லோரும் 8 நாள் குழுவிருந்து வர மக்களுக்கு எங்களை வாக்குகளை சிறப்பு தருவோம். கேட்கிற மக்கள் என்று சொல்லி நான் விடைபெற்று வருகிறேன். என்னை நம்பி வந்த மக்களுக்கு என்னுடைய அனுக்கிரகம் எப்பவுமே கிடைக்கும். கோடான கோடி இந்த தனுஷ்கோடி பூமியிலே 1964 இங்கே அழியும் போது என்னுடைய தங்கால் விளக்கு சுடர் அணையாமல் இருந்தவர் அவளுக்கு உக்கிரம் கொண்டு சாந்தமாகி இங்கே சர்வசூரணியா இருக்கிறார். இங்கே சந்தனம் மரியாதை பேர் உச்சரிச்சா அவளுக்கு நாங்கள் எல்லோரும் பக்கபலம் துணை காத்து அமைதி காத்து இருக்கிறோம்னு சொல்லி மக்களுக்கு வாய்ப்படுகிறேன். இந்த வருஷம் அவளுக்கு ஹரித்திராட்சரம் வச்சு அவளுக்கு பவர் உண்டாக்கி அந்த வர்ற மக்களுக்கும் இந்த கிராமத்தை காக்கிறதுக்கும் மக்களுக்கு அனுபவப்பட்டு அந்த காரியத்தை செய்து வாங்க மக்கள். நான் இங்கே வந்திருக்கும் வேளையிலே இங்கே கேட்கிற மக்களுக்கும் நான் சொன்ன வாக்குகளுக்கும் ஏதாவது மாற்றங்கள் எதிர்ப்பு இருந்ததா? இதே வருஷ வருஷம் நான் இந்த வீச்சரவன் என்று ஆடி மக்களுக்கு வரி சொல்லி வர்றேன். உண்மையை நான் ஒத்துக்கணும், இல்லைன்னா இங்கே யாரும் எதுவும்
இவர் ஏன் கத்துறாரு?
மக்களுக்கு மனங்களுக்கும் என்று சொல்லி மனப்பாடமாக என்று சொல்லி நாங்கள் விடைபெற்று வருகிறோம் என்று சொல்லி மக்களுக்கு என்றைக்கும் என்னுடைய வாக்குகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாம்,
மக்களுக்கும்
ஏ மைக் அமர்த்துங்கப்பா, மைக் அமர்த்துங்க, மைக் அமர்த்திடுங்க.
என்று சொல்லி எந்த முயற்சி எடுத்தாலும் அது தட்டிக்கிட்டு இருக்கும். அவன் உடலிலே ஒரு மாற்றங்கள் ஏற்படுது, உடலை உருட்டிக்கிட்டு இருக்கு. நீ எந்த காரியங்கள் எடுத்தாலும் அது தட்டிக்கிட்டே தான் போகும். அவன் உடம்புல ஒரு சர்ப்பனாகும் செவ்வாதோஷம் என்று சொல்லி அவன் உடம்புல உட்கார்ந்து நீ எந்த காரியத்துக்கு எடுத்தாலும் அது நீங்க போக முடியாது, தட்டுத்தடையாயிரும். அந்த மாதிரி உன்னுடைய குடும்பத்துல சக்கரம் போட்டது மாதிரி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. உன்னோட குடும்பத்துல கலசியான ஒரு கண்ணினும் கலசியான அரசனும் வந்து இடம் விட்டு இடம், எல்லை விட்டு எல்லை, ஆரம்பத்திலே திருமங்கலம் பூட்டி 7வது மாசம் சென்று உன்னுடைய குடும்பத்திலே பிரிவினைகள் ஏற்பட்டது பத்தியா? ஏற்பட்டதா? அதுல இருந்து இது வரைக்கும் உன் குடும்பத்துக்கு நல்ல தீர்வு கிடையாது, நல்ல ஒரு உண்மை கிடையாது என்று சொல்லி நீ எந்த கோடான கோடிக்கு போனாலும் உன்னுடைய குடும்பத்துக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம் இருக்கு. உன்னுடைய குடும்பத்துல ஒரு என்னுடைய எல்லைக்கு ஒரு பரிகாரம் இருக்கு பத்தியா? இருக்கா? அந்த பரிகாரத்தை நீ என்னைக்கு செய்யோ அன்றைக்கு செஞ்சு முடிச்சோடனே மறால் வாரம் நீ நினைச்ச காரியம் வெற்றியாகும். அதுக்கு வெற்றி கொடுத்து முக்காலும் சத்தியமாக காத்து கொடுக்கிறேன்.
வாங்கம்மா வாங்கம்மா.
வேண்டாம்.
போய் பிரார்த்தனை செய்ய போகுது ராணி.
நீ எல்லையை சிரசில வச்சு எங்கே கொடுக்கலாம் எங்கே போகலாம் என்று சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். இந்த எல்லையில நான் சொன்ன தவறு நான் வாரினது கிடையாது, மீறின சரித்திரம் கிடையாது. அதே மாதிரி உன் மனசுல எங்கே போகலாம் எங்கே செய்யலாம் இந்த சடையை எங்கே பயன்படுத்தலாம் கேட்கிறேன். இந்த எல்லையிலேயே சார், இதே எல்லையில நீ அந்த சடையை கொடுத்து வெற்றி ஆடி மகளே, உனக்கு யார் எங்கே ஏற்படணும் அது நான் சரி பண்ணி கொடுத்து அதை உடச்சி விட்டு உனக்கு முக்கால் சுத்தி சொல்றேன். மக்களுக்கும் மனைவிகளுக்கும் நீ நல்ல சிறப்பாக நல்ல செல்வாக்காக இருந்தால் நீ உன்னுடைய குடும்பத்தில் இருக்க நல்ல மாற்றங்கள், குடும்பத்துக்கு கஷ்டங்கள் ஏற்படும். உன்னுடைய அரசனை வச்சு பல பிரச்சனைகள் வரும். உன்னுடைய அரசன் திருமணங்களை போட்டு வச்சு எந்த காமிச்சாங்க. அந்த மாதிரி நல்லதை செஞ்சாலும் உனக்கு கெட்ட பேர் வரும். கொடுத்ததை வாங்கினாலும் கொடுத்தது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். வாய்ப்பு பண்ணி நீ எது உரி செஞ்சாலும் கைகலப்பு ஏற்படும், முக்களம் சிக்கலாக என்று சொல்லி வாய்ப்புகள் கலந்து உன்னுடைய எல்லையில வந்துகிட்டு இருக்கும்.
விபூதியை போடு போடுங்க சொல்லு.
நீ நல்லதை செஞ்சாலும் நல்ல பேர் வாங்கணும் என்று சொல்லி இந்த ஆலயத்துல வேண்டி ஏன் வெற்றி அடைத்து
பூரா ஒவ்வொரு ஆளுக்கும் இப்படி சொன்னால் பொழுதுன்னு இருக்க வேண்டியது. ஆ,
ஆமாம்,
சிறப்பாக இருக்கும்.
அது மற்ற நாளில் வந்து கேட்கணும்.
டக்கு டக்குன்னு துண்ணூரை போட்டு விடுங்க.
உன்னுடைய மக்களுக்கும் மனைகளுக்கும் நல்ல துன்பமா துயரமா நல்ல செல்வாக்கு கிடையாது. மக்களுக்கு குடும்பத்தில் கஷ்டங்கள் துயரங்கள் ஏற்படும். நீ 4 பேருக்கு நல்லது பண்ணாலும் அவ என்ன முன்னேறி போறா அப்படின்னு சொல்லி உன் பேர் தான் கெட்ட பேர் வரும். அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? உன்னுடைய மக்களுக்கும் உன்னுடைய குஞ்சுகளுக்கும் நீ எப்படி மாற்றம்னு சொன்னாலும் அது ஏற்படாது, ஏற்பதற்கு வாய்ப்பு கிடையாது. நீ செய்யும் தொழிலையும் மாற்றங்களையும் வருமானம் கச்சை கட்டின மாதிரி பாதாளத்துல கொண்டு போய் வச்சு பக்கத்துல கொண்டு கட்டுற. அதுல உன்னுடைய மூத்த அரசனுக்கு வர வேண்டியது வரல என்னடா என்று சொல்லி உன்னுடைய தாயார் சொன்ன வாக்கு இறந்து 6 மாதம் 11 நாள் சென்று உன்னுடைய குஞ்சு கனவுல வந்து நான் நினைச்சதை கையெடுத்து வாடா அப்படின்னு சொல்லி வர மாட்டேன். எங்க போனாலும் வெற்றியத்தான் சேவிச்சு வருவேன். 4 பேருக்கு நல்லதை செஞ்சு உன் நல் பயன்படுத்திக்கோ என்று சொல்லி உன்னுடைய குஞ்சுக்கு மட்டும் ஒரு குறை இருக்கு என்று சொல்லி நீ அடிக்கடி என்னுடைய எல்லைக்கு வர்ற. ஆனால் உன் குஞ்சை வர சொன்னேன், பயன்படுத்துற கிடையாது. இல்லை உன்னுடைய மனையில வச்சு என் குஞ்சை வர சொல்லி நீ நினைச்சது கண்டிப்பாக இதை நிறைவேற்றலைன்னு சொன்னா
கடை பிரச்சனை இருக்கு சாமி, அது முடிஞ்சிருமா?
அதை கண்டிப்பாக நடக்கும். அதை நீ வெளியே சொல்லக்கூடாது, சரியா? நீ நினைச்சது கண்டிப்பாக நடக்கும், வெளியே சொல்லக்கூடாது.
என்று சொல்லி மனைகளுக்கும் மக்களுக்கும் நல்ல ஒரு பயன்படுத்தி உனக்கு நல்ல ஒரு எல்லையை காத்து அந்த தரவில காத்திருக்கும் அந்த கோட்டமுனி என்று சொல்லி மக்களுக்கும் அதை எல்லோரும் கைவிட்டுட்டு வந்துட்டீங்க. அது என்றைக்கு கைவிட்டீங்களோ அன்றைக்கு உன்னுடைய குடும்பங்கள் பூரா அந்தல சிந்தல கிடக்குது. அங்காளி பங்காளி ஒற்றுமை கிடையாது, ஆதரவு என்ற ஒற்றுமை கிடையாது. எங்கேயே இருந்தாலும் சரி மக்களுக்கும் மனைகளுக்கும் எந்த மாற்றங்களும் கிடையாது. ஒரு நல்ல வழிமுறை கிடையாது. உனக்கு பிறந்த கடைசியான குஞ்சு ஒன்றை வச்சு பாடாப்படுத்தி அம்பலத்தில் வச்சுக்கிட்டு இருக்க அந்த அரசனுக்கு பிறந்த நேரம் தயங்கள் சரியில்லாமல் பாதத்தில் சங்கு சக்கரம் மாதிரி அது என்றைக்கு கிடக்குதோ அந்நேரத்தையும் அது திருப்பதி இல்லை, நல்ல நிம்மதி கிடையாது, நல்ல சந்தோஷம் கிடையாது. அதை போய் ஆஞ்சநேயர் கோயில் 11 கிழமைக்கு அவன் பேரால் அர்ச்சனை பண்ணி விளக்கு போட்டு வாடிவாங்க. உனக்கு சரியா இருக்கும், வெற்றியை கொடுக்குறேன்.
சும்மா இருங்க. உங்களுக்கு தெரியாது, கம்முன்னு இருங்க.
கேட்ட மக்களுக்கும் கேட்ட பொருள்களுக்கும் உனக்கு முதல் குஞ்சு கொடுத்தேன். உனக்கு ரொம்ப மனசில சஞ்சலங்கள் குச்சலங்கள் என்று சொல்லி மாறிடுமா என்று சொல்லி நீ எதிர்பார்த்த அதுக்கு நான் மாற்றங்கள் எந்த இடமும் இல்லாமல் நீ நினைச்சதை நான் கொடுத்திருக்கிறேன். உண்மையா இல்லாத இல்லையா?
ஏய் சொல்லு, உண்மையிலையா?
நீ நினைச்சதுக்கு உனக்கு 3 குழந்தைகள், 2 ஆணும் ஒரு பெண்ணும் என்று சொல்லி அமைதி காத்து உட்கார்ந்திருக்கிறவங்க பயன்படுத்தி உனக்கு மக்களுக்கு உன்னுடைய குஞ்சிலே அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு. அதனால மக்களுக்கு என்று சொல்லி அது பேர் வச்சது மக்களுக்கு ஒரு எழுத்திலே பின்வாங்கி கிடக்கிறதுல அதை நல்லா பயன்படுத்தி அதை சரி பண்ணி அதை கொண்டு வர சொல்லு என்று சொல்லி நான் மக்களுக்கு விடைபெறுந்து எனக்கு குதிரை வாங்கி கொடுத்ததுக்கும் நான் மனமங்கலமாக ஏற்றுக்கிட்டேன். எந்த மாற்றங்கள் இல்லைப்பா.
சரியா போச்சு போ. யார் சொல்றது?
மக்களில் கஷ்டப்பட்டு, மனையிலே கஷ்டப்பட்டு, குடும்பத்திலே கஷ்டப்பட்டு நீ தொழில முன்னேற்றத்தை இன்றைக்கு நீ ஒரு நல்ல மக்களுக்கு வெளிப்புறவாக ஆக்கி வெளியேறி வந்துகிட்டு இருக்கிற. உனக்கு நல்ல மக்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல உனக்கு பேரும் புகழும் கிடைக்கும், மக்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், வெற்றி இருக்கும். உன்னுடைய குடும்பத்துல ஒரு ஒரு வரவும் மக்களுக்கு உன்னுடைய மனசுல இருக்கு. அது நடக்குமா நடக்காதா என்று சொல்லி நீ நினைச்ச வந்த காரியங்களும் கண்டிப்பாக நடக்கும், நடத்தி காட்டும். நீ எதுக்கும் கவலைப்படாத மகளே, வெற்றியா இருக்கும்.
இருவேரும் சம்பந்தப்பட்டு நடந்த காரியம் என்று சொல்லி அதுலையும் நீ நினைச்ச காரியம் இன்றைக்கு தோல்வியாக நடந்து நீ செஞ்சிருக்க. உன்னை நீ கலங்க வச்சு அவன் சந்தோஷமா இருக்க நினைச்சா அது எக்காரணம் இருக்க முடியாது. என்றைக்கும் அவன் அழிஞ்சு சீரழிஞ்சு சீட்டப்பட்டு நான் செஞ்சது தவறு என்று சொல்லி உன்னுடைய காரணம்.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். கொட்டை அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க. அடிங்க அடிங்க அடிச்சுடுங்க.
எல்லோருக்கும் வாக்குன்னு சொன்னேன். என்னுடைய சன்னிதானத்தில் மக்களுக்கு எல்லாருக்கும் மனமங்கலமா ஏற்றுக்கிட்டப்பா. எனக்கு எந்த குறைபாடும் இல்லை. என் தங்காலையும் பார்வையிட்டு அந்த ஏழு உலகாலையும் பார்வையிட்டு மக்களுக்காக எந்த குறைபாடும் இல்லாமல் மக்களை காத்து மக்களுக்கு வரவாசியை கொடுத்து மக்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து மக்களுக்கு கெங்கையில ஒரு வாய்ப்புகளை கொடுத்து ஒரு நல்ல செல்வாக்க முன்னேற்றத்தை கொடுத்து நான் முக்காலம் சத்தியமாக என்று சொல்லி கெங்கையில என்னுடைய மக்களுக்கு ஏறத்தை கொடுத்து மக்களுக்கு வரவசை கொடுத்து தொழில முன்னேற்றத்தை கொடுத்து செல்வாக்க வைக்கிறேன்ப்பா. எனக்கு இந்த மக்களுக்கு வருஷம் ஒரு முறை என்னுடைய இந்த இடதுக்கு நான் பார்வையிட்டு நான் அமைஞ்சது மாதிரி மக்களுக்கும் எல்லைகளும் மக்களுக்கு தொழில்களும் அமைஞ்சு வாய்ப்பு கொடுத்து விடைபெற நன்றி, வணக்கம்.
சாமியெல்லாம் சிறப்பாக கும்பிட்டு முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் வந்து அன்னதானம் சாப்பிட்டு போயிடலாம். திருவிழா வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அன்னதானம் வாங்கி நம்மளும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இனிமேல் வந்து நம்மளும் வருடா வருடமும் இந்த திருவிழாவுக்கு தவறாமல் வந்து கலந்துக்கிறணும். ஸ்ரீ முனியசாமியின் ஐயனின் அருளை வந்து அனைவரும் பெற்று செல்வோம். எல்லாருமே வந்துடுங்க. நவராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள் தான் நடக்குது. நம்மளுக்கு விசேஷம் எல்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் தான் நடக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே வந்து கலந்துக்கிறலாம்.